போன வாரம் நடந்த neeya naana ப்ரோக்ராம் கண்டிப்பாக டைட்டில் கூட நம்ம மறந்துடுவோம். Students, arrear students versus teacher. But அதில் இருக்க ஆரஞ்சு டீச்சர், அவங்களுக்கு போடப்பட்ட மிமிஸ், அவங்கள பற்றி வந்த டிஸ்கஷன்ஸ், இதை யாராலையும் மறக்க முடியாது. இந்த ரெண்டு நாளில் சோஷியல் மீடியாவில் neeya naana ட்ரெண்டாச்சோ இல்லையோ, ஆரஞ்சு சாரி கட்டின டீச்சர் divya teacher பெரிய ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. எக்கச்சக்க மீம்ஸ், எக்கச்சக்க டிஸ்கஷன்ஸ், எக்கச்சக்க சாட்ஸ். இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாள்லேயே ஃபேஸ்புக்கில் பல ஃபேன்ஸ் பேஜ் ஆரம்பித்து அதுக்கு எக்கச்சக்க பேர் லைக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்க ஒரு சைடில் இப்போது divya teacher வந்து அதை பற்றி சொல்லியிருக்காங்க சில விஷயங்கள். அவங்க ஃபேஸ்புக் பேஜில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் ஒரு உருக்கமான ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அவங்களோட ப்ரைவேசி காரணமாக ஃபேஸ்புக் ஐடியோ அவங்க போஸ்ட்டையோ நாங்கள் இங்கே காட்டல. பட் அதில் கண் அதில் போட்டிருந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் தெரியணும்னு நினைக்கிறோம். அதுக்கான பதிவு தான் இது. அந்த போஸ்ட்டில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, அவங்க நீங்கள் பண்ணுற காரியம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. நான் ஒரு டீச்சர், உங்கள் எல்லாருக்குமே டீச்சர் தேவை. ஒரு டீச்சரை நான் சொன்ன வந்த கருத்துக்களை நீங்கள் ஒரு பர்சன்ட் கூட கவனிக்காமல் என்னோடய அழகை மட்டுமே வச்சு மீம்ஸ் போடுறீங்க. இது ஒரு சரியான கா காரியமே கிடையாது. நான் அந்த ஷோக்கு வந்த ஒரே காரணம் அரியர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சில விஷயங்களை புரிய வைக்கணும், நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். டிவியில் நம்ம ஃபேஸை காட்டணுன்றதுக்காக இல்லை. இந்த நிலையில் நான் வந் சொல்ல வந்த கருத்துக்களை ஃபுல்லாக விட்டுட்டு நான் பேசின ஒரு லைனை கூட நீங்கள் கண்டுக்காமல் நான் அழகாக இருக்கேன் அதை பற்றி மீம்ஸ், மலர் டீச்சர் அது இதுன்னு போடுறது ரொம்ப சரி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் சொல்லியிருந்தாங்க, மாதா பிதா குரு தெய்வம், தெய்வமாக மதிக்கிற டீச்சர் தொழில் தொழிலில் இருக்கிற நான் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன். நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரி மீம்ஸ் போட்டு என்னை கலாய்க்கிறது நீங்கள் டீச்சிங் ப்ரொஃபஷனே அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. எல்லாருக்குமே டீச்சர் ஏதோ ஒரு வகையில் தேவைப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. உங்கள் டீச்சரை மனசில் நினச்சி பாருங்கள், இந்த மாதிரி மீம்ஸ் போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் நம்ம இந்த பதிவு மூலிமா என்ன தெரிவிக்கிறார் ஆசைப்படுறோன்னா, மீம்ஸ்ன்றது ரொம்ப க்ரியேட்டிவ் திங்கிங் உள்ள பீப்புளால் மட்டுமே போடக்கூடிய ஒரு ஒரு ஆர்ட்டுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு க்ரியேட்டிவ் திங்கிங் இருக்க பீப்புள் சம்மந்தம் இல்லாமல் ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கவங்கள மீம்ஸ் போட்டு அசிங்கப்படுத்துறது அவ்வளோவா நல்லா இல்லை. அதுவும் அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ண வேண்டாம்னு சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி மீம்ஸை தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மீம்ஸை க்ரியேட்டும் பண்ணாதீங்க. இந்த மிமி கிரியேட்டர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ம நிறைய பதிவுகளை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.